இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சென்னையில் கட்டுமான பணிகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீரை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னையில் நிலத்தடி நீர்மட்டம் சரிந்து வரும் நிலையில் கட்டுமான பணிகளுக்கு நிலத்தடி நீரை பயன்படுத்த தடை விதிக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இதற்கு பதிலாக தொழிற்சாலைகளுக்கு சென்னை மெட்ரோ வாட்டர் வழங்கும் சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீரை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கொடுங்கையூர் மற்றும் கோயம்பேட்டில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களில் தினமும் 9 கோடி லிட்டர் கழிவுநீர் சுத்திகரிக்கப்படுகிறது. இதில் 5.5 கோடி லிட்டர் அளவிலான சுத்திகரிக்கப்பட்ட நீர் மணலி மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. 1000 லிட்டர் நீர் 80 ரூபாய் விலையில் விற்கப்படுகிறது. ஒரு சதுர அடி கட்டிடம் கட்ட 100 லிட்டர் நீர் தேவைப்படும் நிலையில் உபரியாக உள்ள சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீரை கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.